பிஜேபிக்கும் பிஜேபி கட்சி சார்ந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அண்ணாமலை கட்சிராஜா ஓடி வராங்களோ இல்லையோ, நம் நாம் தமிழர் கட்சி சாட்ட துரைமுருகன் அண்ணன் சீமான் போன்றவர்கள் ஓடி வந்து குறுக்க விழுந்து பிஜேபி கட்சிக்காரர்களை காப்பாற்ற துடியாக துடிக்கிறாங்க. அன்சிவிலிஸ்ட் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அந்த வார்த்தைக்கு நாகரிகமற்றவர்கள், காட்டு மிராண்டிகள் என்பது பொருள். ஆனால் சாட்ட துரைமுருகன் அதுக்கு ஒரு முட்டை கொடுத்து ஒரு ட்வீட் போடுறாரு. சாட்ட துரைமுருகன் என்னைக்காவது தமிழ்நாட்டு மாணவர்களோட நிதியை நிறுத்தி வச்சிருக்கீங்களா, இதை கொடுங்கன்னு கண்டித்து ஒரு ட்வீட் போட துப்பு இருக்கா? ஆ, நம்ம த தமிழ்நாடு எம்பிக்களை பேசினானா மக்களை பேசினானா யாரை பேசினானா? ஆ, யார் அப்படி அந்த வார்த்தையில் பேசினானா தவறு. ஏன்னா தமிழ்நாடு எம்பிகள் தமிழ்நாடு மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கும். நீ உண்மையிலே தமிழ் தேசியம், தமிழ் உணர்வு இதெல்லாம் இருந்தால், மானமுள்ள தமிழாக இருந்தால் இன்னைக்கு பிஜேபி அந்த அமைச்சரை கண்டித்து ட்வீட் போட்டிருக்கணும், பேசியிருக்கணும், கண்டித்து பேசிருக்கணும், போராட்டம் கூட நடத்திருக்கணும். இது எதுக்குமே வக்கில்லை. இங்கேருந்து பிஜேபிக்கு முட்டு கொடுத்து எதுக்கு முட்டு கொடுக்கணும்? பேசாமல் கட்சியை பிஜேபியில் நினச்சிருங்க. சீமான சாட்டத்திற்கும் எல்லாரும் பிஜேபியோட சேர்ந்து ஒட்டுமொத்தமாக பிஜேபி வந்து நில்லுங்க, மக்கள் தெளிவாயிருவாங்களா? எதுக்கு இந்த இது?